ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி. தஞ்சாவூர் வந்து இன்றைக்கி 2 நாள் ஆகுது. நேற்று ஒரு நாள் ஃபீல்டு ஓடுனுச்சு, இன்றைக்கி ஒரு நாள் ஃபீல்டு ஓடிக்கிட்டு இருக்கு. 11ம் ஓடுச்சு, 12ம் ஓடுச்சு. அப்புறம் ஏன்டா வண்டி தான் ஓடுது, என்னடா ஃபீல்டு ஏதாவது பிரச்சனை கிச்சனை ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்காக இல்லை நண்பா. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தஞ்சாவூர் வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ரெகுலராக வர ஆரம்பிக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும். மக்காசோளம் அடிக்கிறதுக்கோ, மக்காசோளம் தான் நம்ம ஊர் சைடு அதிகம் மக்காசோளம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி தான் சோளம் பிடிக்க வரும். ஆனால் இங்கெல்லாம் அப்படி கிடையாது, 2 பொட்டி 3 பொட்டி. என் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ஒன்று இப்போ வருது பாருங்க, பொட்டி வேற நம்பிடுச்சு. இருங்க வண்டி தள்ளி விடலாம். அதே மாதிரி நீ செய்கிற வேலையெல்லாம் ஏன்டா வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசி எப்படி அடிக்கிறாங்க, நெல் எப்படி ரெடி ஆகுது, இங்கே பார்த்தீங்களா இல்லையா, அது தெரியாது. அதாவது இப்போ இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, கிராமத்து ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓ இப்படி தான் ஆகுது, இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு, ஐடியில் படிக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னன்னு சொல்லி தெரியாது. அதனால் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ, இந்த மாதிரிலாம் இருக்குதா, இப்படியெல்லாம் கஷ்டம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ தான் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற வேலையிலேருந்து எல்லாமே வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம் நண்பா. அதனால் நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. அப்போ தான் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூஸ்டப் ஆகும். நம்ம 10K subscriber அடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 60 பேரோ 70 பேர் தேவை. அதனால நல்லா அந்த 70 பேரும் பார்த்தீங்கன்னா சும்மா டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைபர் பட்டனை அடித்து தள்ளி விடுங்க பார்க்கலாம். ஐயம்மா, அங்கே தான் மக்காசோளம் தள்ளுற வேலைன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா வேலை. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட டக்கு டக்குன்னு வந்துடுது. ஏன்டா அப்புறம் நிற்கிதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த வண்டி நிற்கிற இடத்துல கொஞ்சம் ஓட்டினேன், அப்புறம் இங்கே வந்துட்டேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா இந்த மாதிரி. அதே மாதிரி இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 45 HP 35 ஹெச்பியாக இருந்தாலும் 4 வீல் டிரைவ் தான் நண்பா. 2 வீல் டிரைவுக்குலாம் வேலையே கிடையாது. ஏன் 2 வீல் டிரைவ் தேவையில்லை இங்கே 4 வீல் டிரைவுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நெல் பிடிச்சிக்கிட்டு நெல் பிடிக்கிறதுக்குலாம் வயலுக்கிட்டே வந்துடும். வயலுக்கிட்ட வந்ததுக்கப்புறம்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் காடு ஈரமாக இருக்கும், இல்லை மேடு கரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். 2 வீல் டிரைவ்னா பொறுமையாக போகணும், நெல் சிந்தும், மேடு ஏறையில். ஆனால் 4 வீல் டிரைவ் அப்படி கிடையாது நண்பா. போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நேராக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மேடு ஏறையிலையோ எது பண்ணையிலையோ வண்டியும் சங்காத டக்குன்னு மேடு ஏறிடும், எந்த பிரச்சனையும் இல்லாத ஓட்டலான்னு வச்சுக்கோங்களேன். மேடு ஏறுறதுக்கு, சப்போஸ் ஈரத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவு.
அங்கே பாருங்கள், அங்கே நம்ம வண்டி அங்கே ஒன்று நிற்கிது, இது ஒன்று, இங்கே ஒரு வண்டி ஓடுது. அந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெல்ட் வண்டிக்கும் இதுக்கும் ரெண்டு. அங்கே ஓடுற வண்டிக்கும் ஒரு வண்டி நிற்கிது, ஒரு வண்டி காட்டுக்குள்ளே நிற்கிது. இங்கே ஓடுற வண்டிக்கு ஒரு வண்டியா ரெண்டு வண்டியான்னு சொல்லிட்டு தெரியல நண்பா. ஆனால் ஒரு வண்டி போயிடுச்சு. அதான் பாருங்க, அந்த லாரிக்கு அந்தரால வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிது. அது வந்து கேமராவில் வந்து எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏதோ டக்குங்குதே வண்டி ஏதாவது சவுண்டு கீழே புதுசாக வந்தால் நமக்கு அடி ஓரத்துலேயே புளியை கரைக்குது நண்பா. ஏதாவது இருந்த வாக்கில் திருதுப்புன்னு புடிங்கிச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், அன்னைக்கு வேலை முடிஞ்சது, க்ளோஸ். இங்கே வேறு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு தான் போய் ஆகணும். அதாவது ஒரு 20 கிலோமீட்டருக்கு பக்கமாக போய் ஆகணும் நண்பா. அதுதான் ஒரு ரிஸ்க்கு ஸ்பேர் பார்ட்ஸுக்கு எதுக்குமே. அதே மாதிரி அதிகமாக நெல் விளையிறது என்ன ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் புது ஃபீல்டு. அதாவது இந்த வருஷம் தான் நெல்லுக்கு வந்து வெளியே வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதனால எதுவும் நமக்கு தெரியல. இந்தமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லா மக்காச்சோளமான்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நெல்லில் கொண்டு போக பார்க்கலாம் நண்பா. மக்காச்சோளத்தில் போட்டு வண்டியை சீக்கிரம் அலசல் பண்ணிடுறோம். வண்டி சீக்கிரம் இன்ஜின் லைஃப்பும் போயிடும், பாக்ஸினுடைய லைஃப்பும் போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெல்லுக்கு போயிட்டோம்னா கப்புன்னு வண்டி லோடு வாங்காத போய்கிட்டு இருக்கும். டீசல் என்னடா போகுது நெல்லுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மணிக்கு ஒரு 4.5 டு 4.5 தாண்டறது இல்லை நண்பா, 4.5லேருந்து 5க்குள்ளே தான் போகுது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைடாவது காட்டுக்கு காடு கூப்பிடுவாங்க ஃபோன் பண்ணி. இங்கெல்லாம் அப்படி கிடையாது நண்பா. புரோக்கர்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தர் கைக்கே தான் போகும். இப்போ இங்கே இருக்கிற காடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிடுவாங்க, அவங்க சொல்லி தான் நம்ம வந்து ஓட்டுற மாதிரி இருக்கும். தூங்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூம் மாதிரி இருக்கா, அது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கு. அங்கே தான் நைட்டு படுத்துடணும் நண்பா. சரியான பணி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கர் வந்து சொல்லுவாங்க, தம்பி இங்கே இருக்குது அங்கே போய் ஓட்டு, அது இருக்குது அது இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு கொடுத்துருவாங்க. நல்லா சீசன் வந்து முடிகிற கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு முடிச்சு லோக்கல் வண்டியில் பிடிச்சிக்குவாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி இருந்து ஓட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டலாம் நண்பா. அதே மாதிரி நம்ம சேனல் வந்து பார்க்குறவங்க வந்து என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா, ஒரு ஆசைனே சொல்லலாம் ஐடியாவை விட. அதுக்கோசரம் தான் நண்பா. மேக்ஸிமம் டிராக்டர் சேனல் வந்து பார்க்குறாங்கன்னா டிராக்டர் வச்சுருப்பாங்க. டிராக்டர் இல்லாத வந்து பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி டிராக்டரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழில் நுணுக்கத்தில் ஏதாவது சொல்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உழவு வண்டியாக தொடறதில்ல, ஒன் அண்ட் ஒன்லி ஹார்வெஸ்டர் தான். மக்காசோளத்தையே போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி எறிஞ்சிடும். மக்காசோளத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 1000 மணி நேரம், இப்போ 1170 ஓடி இருக்குது.
அதுலேயே வந்து மக்காச்சோளத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 1000 மணி நேரம் போட்டு சாவர அளவுக்கு இழுத்தாச்சு வண்டியை. மக்காச்சோளம் ஓட்டலாம் நண்பா. மக்காச்சோளம் ஓட்டுறதுனால என்ன ஒரு பிரச்சனைனா, சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பெண்டாக ஆரம்பிச்சிடும். ஏணியும் சரி உடைய ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது சட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்டாயிரும். க்ரஷர் ட்ரம் அடி வாங்கும். பாக்ஸ் இன்ஜினும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் லைஃப் குறைஞ்சிரும். ஒரு 10 வருஷம் ஓடுதுன்னா ஒரு 7-8 வருஷம் தான் ஓடும். ஆனால் நெல் அப்படி கிடையாது. பூ மாதிரி உள்ளே வாங்கி இழுத்து ஒரு அளவு சளைச்சி வெளியே உருவிட்டு தாளை வெளியே தள்ளிடும். தாள் அந்த அளவுக்கு ஒன்றும் வெயிட் இருக்காது நண்பா. தாள் வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணையில் மட்டும்தான் வெயிட்டாக இருக்கும். ஏன்னா போட்டு நெருக்கி கட்டுவாங்க, இழுத்து டைட்டாக கட்டுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வரும். இப்போ இப்படி அல்லையிலன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் வராதுன்னு வச்சுங்களேன். ஓகே நண்பா, அதே மாதிரி வைக்கப்புல் வியாபாரி யாராவது நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வைக்கப்புல் தேவையினாலும் சொல்லுங்கள், நம்ம புரோக்கர் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். புரோக்கருக்கு கமிஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மணிக்கு 200 ரூவா நண்பா. ஆந்திரா, கண்ணு எல்லாமே, அரியலூர், நெல் விளையிற எல்லா சைடுமே பார்த்தீங்கன்னா வண்டிக்கு 200 ரூவா. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 200 ரூவான்னு வச்சுக்கோங்களேன். 3 மணி நேரங்களா? 3 மணி நேரத்துக்கு 600 ரூவா அவங்களுக்கு. 2 ரூபாயில 1800 ரூவா தான் நமக்குன்னு வச்சுங்களேன். ஓகே நண்பா, வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay, bye.